அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, வசந்த நவராத்திரியினுடைய பூஜையில் கலந்து கொள்வதற்காக இங்கே குழுமி இருக்கிறீர்கள். நாளை தினம் ராமபிரான் பிறந்த நாளான ராமநவமி. நான் பிராமின் ராமபிரான், அதை உங்களை நான் நினைவுபடுத்த வேண்டும். ஏன்னா பிராமண வஞ்சகன்றது புரையோடி போய்விட்டது. அவங்க வந்து எப்படின்னா, கண்ணபிரான் சொல்கிறார், வினையாற்ற கடமைப்பட்டிருக்கிறாய், வினை பயனை விளைவிப்பவன் திருடன்றார். அந்த பிராமணன் வந்து கம்ப்ளீட்டாக அந்த வினை பயனை விளைவிப்பவன் அப்படின்னா அவன் பேசுகிற விதம், எழுதுகிற விதம் பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் பிராமணன்ற மாதிரி நினைக்க வைக்கிறது. அப்புறம் நீ எங்கேயாவது ஒருத்தன் யாருன்னா கேட்டால் நாங்கள் எங்கேயுமே பிராமணன்னு சொல்லி நீ காட்டு அப்படின்றது. அந்த மாதிரி அந்த வினை பயனை விளைவிப்பவன் திருடன் பிராமணன். என்ன சார் இப்படி பச்சையாக திருடன்றீங்க, மோசக்காரன்றீங்க, வஞ்சகான்றீங்க, என்ன சாமின்னா நான் என்ன பண்ணுறது? நான் படைக்கலை இந்த உலகத்தையோ இல்லை பிராமணர்களையோ நான் படைக்கலை. பெரியவங்க சொல்லிட்டு போயிடறாங்க, மற்றவங்க கேட்கறதுக்கு தயாராக இல்லை. சத்தியமின்றி இருப்பான் அவன் தான் பிராமணன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடார் திருமூலர். ஆனால் ராஜாங்களே கேட்கல. என்ன ஆள் எடுத்து வந்து கருவறையில் விட்ட உடனே அப்புறம் அவர் என்ன வந்து போராட்டம் நடத்துவாரா, கொடி பிடிப்பாரா? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அரசர்கள் இந்த வேலையை செஞ்சு விட்டு வேந்தர்களும் அழியன்ட்டு போனால் இது அழிஞ்சு போச்சு. பாகரம் தான் பொல்லா வியாதி வரவனார், கொரோனா கொரோனா வந்து போச்சு. பஞ்சமும் மாமேன்னார், இது வரப்போகுது. வரணுன்றது நம்ம எண்ணம் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னால் திருந்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. இப்போ நீங்கள் பஞ்சம் வரலை இன்னும். ஆனால் திருமூலர் வாக்குப்படி ஒன்று ஒன்றா வந்து நேகுது. பார்ப்பனனே கருவறை பூஜை விட்டு இதெல்லாம் நடக்கும்னாரு, நடந்துக்கினே வருது பஞ்சம். சரி, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நாத்திகர்களை விடுங்க, நீங்கள் தான் ஆஸ்திகர்களாச்சே. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இப்போவே பார்ப்பனனே கருவறை பூஜை விட்டு வெளியேற்றிட்டு நல்ல பக்திமான்கள் தமிழர்களை விட்டு பூஜை பண்ணி அந்த பஞ்சம் வராமல் தடுக்கலாம்ல. தடுங்களை பார்க்கலாம், யாராவது ஒருத்தராவது செய்ய மாட்டாங்க. அது பேர் தான் விதின்றது. ஏன்னா சீர்கொண்ட நந்தி தெளிந்துரைத்தானே என்னார். நந்தி தேவர் சொல்லிட்டார், இவ்வளோ தான் அவங்க விதி, இவ்வளோ தான் அவனுக்கு பாப்பம் கருவறை பூஜை செய்வான், இதெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டார். அதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை அதற்கு பிறகு வீரபிரமேந்திரர்கள், ஆந்திராவோட வீரபிரமே, அவர் என்ன நடக்கும்ன்ட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டார். நான் பிராமின், அது வேறு சொல்லி ஆகணும், இல்லைன்னா அவர் பிராமணன் டபக்குன்னு மாற்றி விட்டுருவாங்க. நான் பிராமின். அப்போ அவரும் ஒரு இடத்துல சொல்கிறாரு, பார்ப்பனன் பொருள் எடுத்து கொடுக்க சூத்திரன் கருவறை பூஜை செய்கிற நாள் ஒன்று உண்டுன்ட்டு போயிட்டார் அவர். அதுக்கு பிறகு புத்தி வந்து செஞ்சாலும் செய்யலாம். இது ஒருத்தன் இது நான் போட்டேன்னா இதுக்கு ஒரு பார்ப்போம், ஐயோன்றான், இது ஐயோவா அடப்பாங்களா. அதுக்கப்புறமா தான் உலகம் அந்த மாதிரி அவங்கள அந்த பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களே வந்து அந்த பார்ப்பன குருமார்கள் வந்து அவங்கள வந்து நம்ம ஒஸ்தி நீ ஒஸ்தி நீ ஒஸ்தி நீ ஒஸ்தின்னு வளர்த்து வச்சுக்கிறாங்க. ஆனால் நடைமுறையில் அவன் மட்டம் அவன் மட்டம் அவன் மட்டம் அவன் மட்டம்னு காட்டிக்கினே இருக்கும். புரியுதா? அப்போ இந்த அறம்னு ஒன்று இருக்கிறது, அதுக்கு பேர் வந்து மாரல் கவர்மெண்ட்டுன்னு பேர். படித்தவர்கள் அதை பற்றிலாம் தெரிந்து கொள்ளுங்கள். மாரல் கவர்மெண்ட் ஆங்கிலத்தில் சொன்னாலும் சரி, மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடுன்னு இருக்கு இல்லையா திருக்குறள். அறம் சூழும், மறந்தும் மற்றவனுக்கு கெடுதி செய்யாத செஞ்சுன்னா அறம் வந்து உனக்கு உனக்கு கெடுதி செய்யும் சொல்லு. அறம்ன்றது தான், அதான் மாரல் கவர்மெண்ட். நமக்கு நம்ம வந்து சித்திரபுத்திரன் கணக்கு இருக்குது, எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துருந்தாங்கிறான் அப்படின்றதெல்லாம் இதில் வந்துடும். அப்போ அந்த அறம்ன்றது அது துல்லியமாக இதெல்லாம் செயல்படுத்தும். அதை தான் அவங்க சொல்லிட்டு போவாங்க, இந்த மாதிரி நடக்கும் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணணும், சரி நம்மளுக்கு ஏன் அந்த நிலமை வந்தது, பாப்பாவும் நுழைஞ்சான் புழுவுனா அரசாங்க ஏமாத்தினா பெண்களை அமுச்சு பிராமண பெண்களை அமுச்சு தனக்கு தேவையான இதுவெல்லாம் நிறைவேற்றிக்கினா, கேட்டால் வந்து சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கினா, அது வந்து சாஸ்திரம்னா அந்த சாஸ்திரம் உண்மையிலேயே சாஸ்திரமா இல்லை பாம்பனை விட்ட மூத்திரமா அவங்களுக்கு தெரியல. திருமூலர் ஒருத்தர் தான் சொன்னார், வேறு பெரிய அளவில் சொன்னதாக தெரியல. அப்போ அவங்க வஞ்சக விளையாட்டும் விளையாடின்னு இருக்கிறான். அதனால் ஏன் அப்படி நடக்குதுன்னு தெரியல. உடனே கரெக்டாக அவன் எவ்வளோ டேலண்ட்டுன்றான்ல, பிராமண திறமைன்றது அவன் பாப்பா முட்டு புள்ள திறமையாக இருக்குன்றாங்கல்ல, நல்ல திறமையாக இருந்தால் பரவாயில்ல, இது கெட்ட திறமை. அங்கே இயேசுவை கொலை பண்ணிட்டு இங்கே நோஞ்சதை மூச்சு விடாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டானுங்க. ரெண்டாயிரம் வருஷம் அவ்வளோ டைட்டாக இருந்து மெயின்டைன் பண்ணிட்டானுங்க. அந்த அளவுக்கு அவனுக்கு அதை. ஆனால் மகான்கள் கிட்ட ஞானிகள் கிட்ட மறைக்க முடியாது. அதனால் ஞா திருமூலர் பாறை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய நிலையில் தேவகுமார நிலையில் இருக்கிற ஒருத்தரை கொலை பண்ணிட்டு வந்துக்கிறானுங்க. ஆனால் அவர் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிக்கிறார். அதனால தான் சத்தியம் இருக்காது இவனுக்கிட்ட நம்பாதான்ட்டார் டக்குன்னு. சத்தியம் இருக்காது இவன்கிட்ட, பக்தியும் இருக்காது. ஏன்னா பக்தி இருந்தால் கொலை பண்ணுவானே இயேசுவை, பக்தியும் இருக்காது, பரன் உண்மையும் இருக்காது. ஏன்னா இயேசு வந்து தேவகுமாரன்றாரு, ஆனால் இவங்க இயேசுவை துரோகி பொய்யன்றானுங்க. அதனால் பரன் உண்மையும் இருக்காது இவன்கிட்ட. பரன் உண்மை இருந்ததுன்னா இயேசு தான் தேவகுமாரன்னா அவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே இவங்க சொல்லணும், தேவகுமாரன் ஏன் மூன்று கிழக்கு தேசத்துலேருந்து மூன்று ஞானியர்கள் வந்தாங்க. அவர் பிறந்த உடனே வந்து அவர் வணங்கிட்டு போகிறாங்க, எங்களுக்கு வந்து அந்த நட்சத்திரம் வழிகாட்டியதுன்னா அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? பிறந்த உடனே இவர் தேவகுமாரன் பெரிய இது செய்ய வந்துட்டார் அவருக்கு அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? ஏன் இந்த பாப்பர பரிசேயர் சதுசேயர்கள் ஸ்கிரைப்ஸ் இவங்களுக்கு ஏன் தெரியல? அதனால தான் அவர் சொன்னார், இவன்கிட்ட பரன் உண்மை இருக்கா, பரன் உண்மை இருக்கிற அவங்களுக்கு தெரிஞ்சிடுது, ஆனால் இவங்களுக்கு அவரை துரோகி அப்படின்னு இவ்வளவும் சொல்கிறார். சொல்லியும் கேட்க மாட்டேறமா நம்பாள். அப்போது என்னென்னா அதுதான் வெறுமனே ஃபிசிக்கலாக வெளியில் வரைக்கும் பக்தி பண்ணிட்டு போயினேங்கிறான் நம்பாள். அவங்க உள்ளத்தில் வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்திரதம் உள்ளத்தனையது உயர்வுன்னு அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்தினவங்க தான் அவங்க. உள்ளம் பக்குவப்படுத்துறது தான் ஆன்மீகமே. முட்டாள்தனமாக ஒருத்தன் நேற்று பதிவு போகிறோம், இவங்க அவ்வளோ அவ்வளோ வெளிநாட்டில் போய் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறோம், அது நீ வந்து பிச்சைக்காரன். ஆன்மீக விலகத்துக்கு அதுவும் நான் சொல்கிறேன் அந்த இதுலேயே போகிறேன். நான் அதான் சொல்கிறேன், இயேசு பிரான் சொல்கிறாரு, புறச்சடங்கை பெரிதுபடுத்தி உங்களை நீங்களே பெரிய சுத்தபத்தமானவன்னு காட்டிக்கிறீங்களாப்பா, உள்ளத்தை பொல்லாங்க நிறைந்து இருக்கிறதே அதை சுத்தம் செய்ய என்ன போயிடும், அதை சொல்லணும் வரேன். அந்த வீடியோ கிடையாது போடுறோம். அது அது வந்து பெரிய பணக்காரனாக இருக்கிறது, அது வந்து புற புறத்தில் இருக்கிறதா, அது அகத்தை விழுகுதா, அந்த அளவு கூட இல்லாத தான் பித்தேரும் மூட பிராமணர் தாமன்றே முடிச்சார் திருமூலர். மூடாம அவங்ககிட்ட போய் விளக்கம் சொல்ல நீ மாலையே முடியாது, தெரியுதா? நீ எவ்வளோ விளக்கம் சொன்னாலும் அவன் சொல்கிறதையும் சொல்லின்னு இருக்கும். ஏன் எல்லா இடத்துலையும் அவன் ஸ்லோகம் சொல்கிறதே சொல்கிற ஸ்லோகம் அது. அதனால் அதில் ட்ரெயின் அப் ஆகிட்ட உடனே அவன் என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் அப்படி இப்படி கேட்டோம் கேட்டோம் ஆமான்னு ஆமான்னு யோகோ நம்மளது ஏற்றுக்கிறான் போகுதுன்னு உடனே இல்லை திரும்ப அவன் என்ன சொல்கிறானோ அதையே சொல்லுவான். நீ வேணா பிராமணன்கிட்ட ஆர்கியூ பண்ணி பாருங்க, முடிஞ்ச பண்ணாதீங்க, அவனை விட்டு துஷ்டனை கண்டா தூரம் விலகுன்ற மாதிரி பாப்பானை கொண்டா பறந்து ஓடி விடுங்க. என்ன ரொம்ப கெடுதி அவனுங்க அவங்களோட இது. ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கேட்டுப்பான். இந்த விவாத மேடை இதெல்லாம் நடத்துகிறாங்கல்ல ஒருத்தவங்க டிஸ்கஷன்லாம் நிறைய இதில் டிவி சேனல் அதெல்லாம் கூட நீ ஒன்றா பாருங்கள், அவன் எல்லாத்தையும் கேட்டுப்பான். அவன் சொல்கிறான் கேட்டு ஆமாம் ஆமான்ட்டு அவனோடனே எல்லாம் ஆமாம் ஒதுக்க போகிறான் பொழுதுன்னு பார்த்தோன்னே அவன் என்ன சொல்ல வந்தானோ அதையே தான் திரும்ப திரும்ப சொல்லுவான். புரியுதா? சொல்லி அந்த மாதிரி போவான். அந்த மாதிரி அவனு பித்தியரும் மூட அவன் அவனெல்லாம் ஒன்றுமே மூர்க்கரோடு முரணியல்னு சொல்லியிருக்கிறாங்க. வெறுமனே தெரிஞ்சுங்க, நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா திருமூலர் சொன்னது பஞ்சம் வர்றது தடுத்துட்டாங்கன்னா திருமூலர் சொன்னது பொய்ன்னு ஆகிடும். அதுக்காகவே கூட பஞ்சம் வந்தாலும் வரும், தடுக்கவே முடியாது. ஆனால் இப்போ ஆரம்பிச்சுன்னா பஞ்சம் வந்த பிறகு புத்தி வந்து அதுக்கப்புறம் எதையும் சொல்லலை அவர், கொஞ்சமாவது காப்பாற்றலாம், நம்ம நாட்டை காப்பாற்றலாம். ஏன்னா கருவறை பூஜைன்றது நீங்கள் நினைக்கிற சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் பெரிய பெரிய சிதம்பரம் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன், திருவண்ணாமலை கோயிலில் அந்த கருவறையில் போய் நிற்கிற மூ பூஜை செய்கிற ஆள் அவனுடைய எண்ணம் வந்து அந்த கலசம் வழியாக போய் பிரபஞ்சத்தில் பரவும். அதனால தான் அந்த இடத்துல நல்லவனை போடணும் அப்படின்னாங்க. தெரியுதா? நல்லவனை போடணுன்ட்டு பாப்பானை போட்டா அதனால தான் இவங்களாம் கடுமையாக கண்டிச்சாங்க. ஏன்னா இவ இவன் உடனே இதெல்லாம் எடுத்து அவங்களுக்கு சொல்லுவாங்க. திருமூலர்கிட்ட போய் புறத்தையார குத்தம் சொல்லப்படாது, இந்த பாப்பாத்திங்க சொல்லிட்டு புறத்தையார குத்தம் சொல்லப்படாது, நீ என்ன இருந்தாலும் புறத்தையார குத்தம் சொல்லப்படாது. புறத்தையார குத்தம் சொல்கிறதுக்காக சொன்னாங்க. நீ அழும்பு அழும்பு பூச்ச, ஏன்னா நீ வந்து வேறு யாரும் முன்னேறக்கூடாது, நம்ம மட்டும் தான் முன்னேறணுங்கிறது உள்ளே வச்சுன்னுக்கிற. அவன் போய் அங்கே ஊற்றுனா நான் மட்டும் முன்னேறிட்டான் பார், பாப்பா மட்டும். கரெக்டு தானே அது? அதுக்காக சொன்னாங்க. அது ஊர் உலக நன்மைக்காக வச்சுக்கிற அந்த கோயில். அதில் போய் நீ வந்து பாப்பா முன்னால் ஆதி சமய மக்கள், ஈவன் பண்டாரத்தாரெல்லாம் தமிழர்கள் தான், அவங்களாம் நல்லா பூஜை பண்ணின்னு இருந்தாங்க. இப்போ அவங்க கூட அவங்க தான் இப்போ பண்ணுறாங்க பொழுது ஆதி ஆதி சைவ குலத்தை சேர்ந்தவர்கள் என்ற பேரில் எல்லாம் பண்ணுறாங்க பொழுது ஏதோ ஒன்று அவங்களே கூட நல்ல எண்ணம் கெட்ட கலந்து தான் இருப்பான். அப்புறம் வந்து அதனால் கரெக்டாக பிடிச்சி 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 எல்லாத்தையும், ஏன் அது இப்போது இங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்கு இல்லையா, கங்கராபாளையத்து பக்கத்தில், அது பேர் என்ன? ஆ குமளம் குமளம் பெருமாள் கோயில் இருக்குது. அங்கே பூஜை பண்ணுறவர் ஒன் இயர் தான், தெரியுதா? அப்போ ஒரு சண்டை வருது. அப்போவே ஒரு சித்தர் இருக்கிறாரு, அவர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் சண்டை வருது. அப்போ பிரா பிராமணன் வந்து நாங்கள் தான் பூஜை பண்ணணுன்றான். அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க பெருமாளையை கேட்கலன்னா பெருமாள் ஆசிரியரியாக அந்த சித்தர் பேரை சொல்லி அவர் தான் பூஜை பண்ணணுன்றார். அப்போ அதிலிருந்து வழி வழியாக அவங்க தான் பூஜை பண்ணணும். பூணுலாம் போட்டுன்னு இருப்பான், டக்குன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியாது, கருப்பையர் நினச்சிப்பாங்க. என்ன அவங்க சமஸ்கிருதத்துலேயும் சொல்லுவாங்க, தமிழ்லையும் சொல்லுவாங்க. அவர் வந்து என்கிட்ட பேசியிருந்தார், சொன்னார், சமஸ்கிருதத்தில் நான் என்கிட்ட கூட சண்டைக்கு வந்தாங்க சாமி பிராமணர்லாம், நீ என்ன சொல்கிற சமஸ்கிருதத்தில் இது சொல்லுன்னாங்க. நான் சொன்ன ஓடியே போயிட்டாங்க, இது எங்களை விட நீ ரொம்ப நல்லா சொல்கிறேன்னு ஓடியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் அன்பர்களே, இந்த போல் திருமூலருடைய அந்த இது சொல்ல வந்தேன் நான். நான் இன்றைக்கி சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, சுருக்கமான விஷயம் என்னென்னா, இப்போ இவ்வளோ திருவிளையாடல்கள் அம்மை என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி இருக்கிறாங்க, இன்னும் விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். இதுக்கு பேசிக்கு காரணம் நான் உங்களுக்கு சொன்னது தான். நான் எந்த மந்திரம் போகிறதோ சக்கரம் போகிறதோ யந்திரம் போகிறதோ ஒன்றுமே கிடையாது இல்லையா? ஜபம் தபம் தியானத்தோடு நான் வந்து நின்று இருக்கிறேன். ஆனால் ஏன் அன்னை வந்து அவ்வளோ அன்பாக வராங்க அப்படின்னா, இங்கே நான் உங்களுக்கு தெரிஞ்சது தான், வளவனூரில் தான் நான் வளர்ந்தேன். அப்பா சேஷ் மாஸ்டருக்கு ரயில்வே குவார்ட்டர்ஸில் தான் வளர்ந்தோம், எல்லாம் பண்ணோம். ஒரு பெரிய பணக்காரங்க இல்லை நாங்கள், ஆனால் ஏழைங்களும் இல்லை. அவருடைய சேஷன் மாஸ்டர் சம்பளம், அது இல்லாமல் தாத்தாவோட நிலபுலம் இருந்தால் அதுலேருந்து அரிசிலாம் வரும். அதனால் இது இல்லாமல் அப்படியே இருந்தது. அதனால் இந்த இந்த ஏழ்மை பற்றி தெரியவே தெரியாது எங்களுக்கு ரொம்ப. அது இந்த பக்கம் வந்து ஏரிக்கரை இதில் இருக்கிறவங்க அவங்க அந்த பசங்க வருவாங்க, விளையாடுவாங்க எங்கள் கூட. அப்புறம் அம்மா அவங்களுக்கு உதவியெல்லாம் செய்வாங்க. இன்னும் அவங்க நன்றியோடு இருக்கிறாங்க. அம்மா தான் அரிசி கொடுத்து அனுப்புவாங்க. அங்கே விளையவே மூட்டை மூட்டையாக அரிசி வந்துடும். அதனால் சாப்பாடு கஷ்டமாக இருக்கும்போதெல்லாம் அம்மா தான் அரிசி கொடுத்து அனுப்புவாங்கன்னு இன்னும் நன்றி நினைப்பாங்க அவங்க. அவ்வளோதான் இருக்குமே தவிர ரொம்ப ஏழ்மையோ ரொம்ப இதுவோ எனக்கு தெரிஞ்சதில்லை. அதுக்கப்புறம் டிப்ளமா குவாலிஃபிகேஷனில் திருவண்ணாமலையில் நான் போய் வேலை செய்கிறேன். சிவில் இன்ஜினியரிங்கில் எஸ்எஸ்எஸ் ஸ்கீமில் போய் சேர்றேன். இப்போ ஆஃபீஸில் தான் சேர்றேன் நான். அதுக்கு முன்னாடி சென்னையில் ப்ரைவேட்டில் கான்ட்ராக்டர்கிட்ட சைட் இன்ஜினியரெல்லாம் அப்படி இருந்தது. கவர்மெண்ட் ஜாப்னவே சரின்னு அதில் போய் சேர்றேன். அப்போது ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்க ஒரு நாள் எங்கள் ஏடி அசிஸ்டன்ட் டிவிஷனல் இன்ஜினியர் என்ன சொன்னார், நாளைக்கு வந்து சண்டே தானே, லீவு தான், ஜமீன் கூடலூரில் நம்ம ஸ்கீமில் ஒரு ஸ்கூல் பில்டிங் நடக்குது, காங்கிரீட் போடுறாங்க, நீ வாயேன்ப்பா அப்படின்னார். சும்மா ரிலாக்ஸ்டாக வந்துட்டு சைட் ஒர்க்கு கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு வாயேன் அப்படின்னாரு. சரி சார் வரேன்ட்டு அப்புறம் நாங்கள் ஆஃபீஸு ஸ்டாஃப் எல்லாமே போயிருந்தோம். அதுக்கு போனால் அப்புறம் காங்கிரீட்லாம் போட்டாங்க. எனக்கு ஏற்கனவே சென்னையில் சைட் ஒர்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது. அதனால் சும்மா லைட்டாக அப்படி பார்த்துக்கின்னு அதை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ இந்த மதியம் சாப்பாடு லஞ்சுக்கு விட்டாங்க. விட்டோடனே எங்களெல்லாம் கூட்டின்னு போய் அந்த கான்ட்ராக்டர் நல்லா வடை பாயசம்லாம் சாப்பாடெல்லாம் போட்டு போனார். சாப்பிட்டுட்டு அப்படி வந்தால் அந்த மதியம் சாப்பாடு அந்த ஜனங்களுக்கு கான்ட்ராக்டர் ஏற்பாடு பண்ணி அவர் தான் போடுறார் அந்த வேலை செய்கிற ஜனங்களுக்கு. அப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்து அங்கேருந்து பார்க்குறோம். பார்த்தா அந்த ஜனங்களில் முக்கால்வாசி பேர் வந்து அந்த டவல் இருக்குல்ல, அந்த சாப்பாடை வாங்கிறதுக்கு டவலை வந்து அக்கில் ஒரு மணி இப்படி கட் இது பண்ணிக்கின்னு இந்த பக்கம் விரிச்சிக்கின்னு அந்த டவலில் அந்த அதுவும் கப்பில் அடித்து போடுறப்பல. அப்புறம் எல்லாருக்கும் போட்டு முடிச்சோன்னே கொஞ்சம் இருக்குது. அப்போ அதுக்கு சொல்ல, சாரே அதுதான் மீதி இருக்குது ஐயா, வீணாகிற எங்களுக்கு கூட அப்படின்னு. அதெல்லாம் கொடுக்க முடியாது. ஆனால் உண்மையிலே நான் பார்த்ததே இல்லை, துணியில் சாப்பாடு வாங்கி நான் பார்த்ததே இல்லை. அப்படியே எடுத்துன்னு போகுதுங்க, அது துணியிலேயே வச்சுக்கின்னு அப்படியே உக்காந்துக்கின்னு அந்த துணியில் இருக்கிறத அப்படியே எடுத்து சாப்பிடுது. என்னால் அதை உண்மையிலே ஜீரண ஒரு அதிர்ச்சி வைத்தியம் மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு. ஷாக் ஆகிட்டு நான் இது வரைக்கும் நான் மாதிரி பார்த்தேன். மனுஷங்க வந்து சாப்பாடை துணியில் வாங்கி அந்த துணியில் வச்சு சாப்பிட்றதுன்றது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஆகிடுச்சு. இப்போ அதை கிட்ட கேட்டேன், என்ன உங்களுக்கெல்லாம் ஒரு தட்டு கூட இல்லையா அந்த சாப்பாடை வாங்குறதுக்கு அப்படின்ட்டு கேட்ட உடனே, என்ன சார், இது எங்கள் ஊரில் இருந்ததே ரெண்டு தட்டு, அது எங்கள் பசங்க ரெண்டு பேரும் அவனுக்கு வாங்கின்னு அதில் சாப்பிட்றானுங்க. அப்போ என்கிட்ட வேறு என்ன இருக்குது? நாங்கள் துணியில் தான் வாங்கினோம். அது எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. எனக்கு என்னால் ஜீரணிக்க முடியல. இப்படி ஒரு ஏழ்மை, ஒரு சாப்பாடை ஒரு தட்டில் கூட வாங்கி சாப்பிட முடியாத அளவுக்கு ஒரு ஏழ்மை நான் நினச்சி கூட பார்க்கல. ஜமீன் கூடலூர்னு இந்தியாவிலேயே பெரிய மாதா கோயில் ரெண்டு தான், அதில் அது ஒன்றா பெரிய மாதா கோயில் கட்டிக்கிறான். எல்லா ஏழைங்களுக்கும் கிறிஸ்டியனாக மாற்றி வச்சுக்கிறான். ஒன்று ஒன்று மார்ட்டின்னு லூதர்னு பேர் மட்டும் கிறிஸ்டியன் பேராக இருக்குது. ஆனால் ஏழ்மை அந்த அளவுக்கு இருக்குது. அது கொஞ்சம் என்னால் ஜீரணிக்க முடியாமல் நான் அப்படியே நடந்து அந்த வயக்காட்டு பக்கமாக போயிட்டு, அப்புறம் ஒரு பத்தொம்போது வயசு போயிட்டு அங்கே போய் தனியாக போய் ஒன்று அழுதுட்டேன். நான் என்னால் இது பண்ண, இவங்க எதுக்கு அழறதுக்கு ஒரு மாதிரி அங்கே போய் ரொம்ப அழுதுட்டு, ஒருவேளை நம்ம பின்னால் பெருசாக நம்ம நிறைய சம்பாதிச்சோம்னா இது நம்மளுக்குன்னு வாழாமல் இந்த ஏழைங்களுக்காக வாழணும், இந்த வறுமையெல்லாம் போகணும், ரொம்ப தீர்மானமாக அது. ஏன்னா இப்படி ஒரு கொடுமை நாட்டில் இருக்கக்கூடாது. தட்டு கூட இல்லாமல் துணியில் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு சக மனிதன் இருக்கிறான், நம்ம பார்த்துக்கினே நம்மளால் எதுவுமே செய்ய முடியல சொல்லிட்டு ஒன்றும் முடியல என்னால், ரொம்ப அழுதுட்டு. அதுக்கப்புறம் அப்புறம் என்னை தேடுறாங்க, எங்கே போனார் அப்புறம் வந்துட்டேன். யார்கிட்டையும் எதுவுமே சொல்லலை. கிட்டத்தட்ட அதுக்கு பிறகு தான் உண்ணாமலை அம்மான் என்கிட்ட பேசுனது. நான் இந்த பரிசுத்த வாழ்வாளரான இல்லை ஞானம் வரும், நீ ஞானியாக, அப்புறம் தான் ஞாபகம் வருது. அப்போது அது முன்னாடி இருந்து இங்கே இந்த வழி நடத்துகிறாங்க, இங்கேருந்து எல்லாத்தையும் கொண்டு வராங்க. இருந்தாலும் அவங்க இன்னும் அந்த அம்மை வந்து நம்ம அதிகமாக நெருங்கிறதுக்கு ஒரு ஆக்சஸ் எதுவாக இருக்குதுன்னா, நம்மிடம் இருக்கிற பிறருக்கு மேலே இருக்கிற அந்த அன்பு கருணை, அதுதான் அவங்களுக்கு வந்து அதிகமான தகுதியாக தெரிகிறது. அதனால் அதை நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சு, அன்னையின் அருள் பெறுவதுன்றது அப்படியே பூஜையாக பண்ணிவிட்டு அப்படியே ஒரு சக்கரமாக போட்டு யந்திரமாக போட்டு அது எவனா பாப்பான் பண்ணிக்கிட்டோம், புரியுதா? நமக்கு அது இல்லை, உள்ளன்பு தான் தகுதி இல்லையா? அது அப்புறம் தான் ஞாபகம், இப்போ எனக்கு ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்ச உடனே ஓஹோ, அதுக்கு பிறகு தான் உண்ணாமலை அம்மன் அதை வந்து இது பண்ணாங்க அப்படின்ட்டு அதை ஒன்று சொல்லணும்னு நினச்சி நான். அந்த பிறரு பிறருக்காக அழும் கருணை உள்ளவர்களுக்கே வெளிப்படுவாய் போற்றி போற்றி, அது ஒன்று. அப்புறமா நான் திரும்ப பிஇ போயிட்டு வேலையெல்லாம் ரிசைன் பண்ணிவிட்டு சிதம்பரத்தில் பிஇ படிக்கும்போதும் அந்த நிலை தான் வருது. எயிட்டி த்ரீயில் அந்த பிளாக் ஜூலை எயிட்டி த்ரீ இதில் இலங்கையில் தமிழரில் படுகொலை பண்ணுறானுங்க. இங்கே தமிழன் கறி கிடைக்கணும், தமிழன் தலையை வெட்டிட்டு வெறும் முண்டத்தை மட்டும் தொங்க விட்டு, ஆட்டு இது தொங்க விடல, அந்த மாதிரிலாம் தொங்க விட்டு அந்த ஃபோட்டோலாம் டிஸ்பிளே பண்ணி அதை பார்த்தோன்னே எனக்கு வந்து ஒன்றுமே முடியல. அப்போ தான் அந்த டிசிஷன் எடுக்கிறேன் நான், நம்ம இலங்கைக்கு போய் சண்டை போகணும், இவ்வளோ பெரிய கொடுமை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அந்த மெஸ்ஸில் காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்காக உட்காருவோம். அந்த பேப்பர்லாம் பார்த்தோன்னா டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இளமையாக்கினார் கோயில் அங்கே இருக்குது. என் சிதம்பரம் கோயிலுக்கும் எங்கள் மேன்ஷனுக்கும் நடுவில் அந்த கோயில் இளமையாக்கினார். திருநீலகண்டர் இது நடந்ததில்லை, திருநீலகண்டரை இளமையாக்கினார். அவங்க முதுமை இதை மூழ்கி எழுந்தோடனே இளமையாக்குறாங்களே, அதனால் இளமை ஆக்கினார் கோவில் அது. அப்போ முன்னாடி கோபுரம்லாம் இருக்காது, இடிஞ்சு போயிட்டுருக்கும், கட்டி முடிக்க முடியாத இந்த கோயில் அது. இப்போ எல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. அப்போ வந்து அங்கே தான் போனேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் சொன்னேன், அப்போ தான் சண்டை போட போகிறேன்னு முடிவு பண்ணி ஆவடி, அப்போ செமஸ்டர் லீவில் ஆவடி சாமிக்கிட்ட போய் பேசும்போது நான் இந்த மாதிரி இலங்கையில் சண்டை போட போகிறேன் அப்படின்னதுக்கு அவர் என்னப்பா டே டே என்னடா என்ன இந்த மாதிரி சத்திரியனாக பிறந்தால் தர்ம யுத்தம் செஞ்சு வீரமரணம் அடையணும், அப்போ தான் அடுத்த பிரிவில் பிராமணனாக பிறப்பான், அப்போ தான் ஞானம் வரும்னு இதில் கீதையில் சொல்லிக்குது. காஞ்சி பெரியவரும் அதை இது பண்ணிடணும். அப்புறம் தான் அவர் அதெல்லாம் திருத்தினார். அது மாதிரிலாம் இல்லை, அவங்க ஏதோ சொல்கிறாங்க. அப்புறம் பிரம்மேந்திரிட்ட வந்தோடனே அன்று மாலையும் அவர் வகுப்புலேயும் அவர் வந்து அதெல்லாம் இல்லை, அப்போ தான் வர்ணம் இல்லை, ஆசிரமம் இல்லை, தர்மம் இல்லை, ஒரு மண்ணும் இல்லைன்னு சொன்னார். எல்லாம் மனித அடி இருக்குது, கடவுள் சம்மந்தம் இல்லை சொல்லிட்டு சொல்லிட்டு அதெல்லாம் அவர் சொன்னார். அவரும் சொல்லி இதே மாதிரி தான் நிறைய பேரை திசை திருப்பிடுது வர்ணாசிரம விளக்கன்றது. ஆன்மீகத்தில் முன்னேறக்கூடியவன் நீ, ஆனால் உன்னை பாரு போய் சண்டை போட்டு சாவுன்னு உன்னை இப்படி திருப்பி உன்னை வீணாக்கிடுது. அதனால் எச்சரிக்கையாக ரொம்ப நிறைய பேர் வீணாகிட்டாங்க, நூ நூ பல நூறு விவேகானந்தர்கள் வீணாகிட்டாங்கலாம் சொன்னார். ரொம்ப போல்டான சாமிகள் நம்ம சாமிகள். இவனும் சொல்கிற ஒரு பிராமணாக இருந்தார், பிராமணங்க சுற்றி இருக்கிறவங்க பொண்ணு இருக்குனாங்க, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அதையும் அவரே சொல்லிட்டார், தனி மனிதன் என்னும் பொழுது நான் கோழை, சமுதாயத்தை வழிநடத்தும் பொழுது நானே மாபெரும் வீரன் அப்படிலாம் சொல்லுவேன். அந்த வீரமாக அந்த உண்மையை சொல்லணும். அதெல்லாம் சொல்லி தான் என்னெல்லாம் அவர் தேத்தினார். அப்போது திரும்ப லீவ் முடிஞ்சு நான் போகிறேன் சிதம்பரம் போயிட்டு காலேஜ் திறக்கிறாங்க, போய் சேர போகிறேன். அப்போ அதே அப்போ தான் இளமையக்கிணர் கோயில் சுற்றி வரேன். சுற்றி வந்தோன்னா எனக்கு ஆவடி சுவாமிகள் என்ன சொன்னாருன்னா, அங்கே துர்கா தாண்டவமாடுறா, நீ உன் கடமையை செய்யு, அவளுக்கு தெரியும் எது நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு. அங்கே வந்து துர்கா தாண்டவம், நீ அதில் தலையிடாத, நீ உனக்கு படிப்பு அதில் கவனமாக இரு, நீ போய் படிப்போ அதெல்லாம் விட்டுடுன்னு. சரின்னு பெரியவங்க சொன்னால் கேட்குற இது என் என்கிட்ட இருந்தது. அதனால் சரி அவர் சொல்கிறாருன்னு அப்புறம் குருநாதரும் அதை சொல்லுவேன், பிரம்மேந்திரன் சொல்லுவேன். அப்புறம் வந்து திரும்பவும் அங்கே போனேன். அப்போது அந்த இளமையக்கிணர் கோவில் அப்படி சுற்றி வரும் பொழுது அந்த அன்னைக்கும் அதே மெஸ்ஸில் வந்து அந்த நியூஸ்லாம் வந்து நேரம் அந்த ஃபோட்டோலாம் பார்க்குறேன். திரும்ப என்னால் துக்கம் தாங்க முடியல. அப்போ திரும்ப இளமேகனர் கோயில் அகஸ்மாத்தாக தான் சுற்றுறேன். சுத்தமாக துர்கை கிட்ட வந்த உடனே ஆவடி சாமி சொன்ன ஞாபகம் வந்துடுச்சு. அப்போ அவங்கக்கிட்ட வேகமாக நீ தான் அங்கே தாண்டவம் மாறுற, நீ இது நீ நினச்சா அந்த கொடுமைலாம் நிறுத்தலாம் அப்படின்ட்டு அதை வந்து ஆர்கியூ பண்ணுறேன். எனக்கு வந்து ரொம்ப துக்கம் தாங்கலைன்னும் போது தான் அப்போ தான் துர்கை சரின்னு இறங்கி அதை சொன்னான். இந்த உலகத்துக்கே தாய் நான், என்னை விட உனக்கு கருணை அதிகமாயிடுச்சா அப்படின்னா. இப்போ அந்த மாதிரி துர்கை கேட்கணுன்னா யாருக்கு கேட்டால்? நான் எனக்காக ஆர்கியூ பண்ணல துர்கை கிட்ட. இலங்கை மக்கள் துன்பப்படுறாங்க, நீ நினச்சா நான் ஆவடி சாமி சொல்லிக்கிறார் துர்கா தாண்டவம் மரம், நீ நினச்சா அதை நிறுத்தலாம், நீ ஏன் நிறுத்த மாட்டேன்னும் போது டக்குன்னு அவளுக்கு வந்து இந்த உலகத்துக்கே தாய்னா என்னை விட உனக்கு கருணை அதிகமாக ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டேன். என்னடா இது? ஏன்னா அது உண்மை தானே, அந்த அவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட் உண்மை தானே. நம்மதோ இப்போ நான் நேற்று பிறந்தோம், நாளைக்கு சித்திர போகிறோம். ஆனால் அவங்க என்றைக்கும் இருக்கிறவங்க துர்கை தேவிலாம். அது மாதிரி உலகம் இவ்வளோ வருஷமாக எத்தனையோ ஆயிரம் வருடமாக இருக்கிற அந்த துர்கை கிட்ட போய் நீ தான் கருணை நினச்சா நிறுத்தலான்னா அப்போ அவங்களோட நம்ம பெரிய கருணை கொத்த மாதிரி ஆயிடும்ல. கரெக்டாக தான் சொல்கிறேன். நான் அதிர்ச்சி ஷாக் ஆகிடுச்சு. அடுத்த செகண்ட் அவ அதோட நிறுத்தலை, நிறுத்தாமல் அப்போ தான் அந்த மனசு தானே துக்கப்படுது. அந்த மனசு பிடுங்கி வெளில அடிச்சா அடித்த உடனே அந்த மனசு வந்து காலியாகி போச்சு. அந்த ஏன்னா துக்கப்படுறேன் நான், வெறுமனே விளக்கம் கூட பாப்பான்னா வெறும் விளக்க விளக்கமாக கொடுத்துட்டு போய் காசு வாங்கிட்டு போயின்னு இருப்பான். வெறும் விளக்கம் கொடுக்குறவள அம்மையவ. அதனால் அவன் உண்மையிலேயே அழுகுறான், உண்மையிலேயே அவன் துக்கப்படுறான்னு ஒன்று அதை பிடுங்கி வெளில வீசுற அடிச்சா பாரு. அடிச்சோன்னே மனசு உள்ள அப்படி காலியாக, மனசு இங்கே தானே இருக்கான், அந்த துக்கப்படுறது இங்கே தானே பண்ணோம், காலியாகிடுச்சு. என்னடா இது, நான் செயற்கை எவ்வளோ ட்ரை பண்ணாலும் என்னால் துக்கப்படவே முடியல. திரும்ப சிரிச்சா நான் என்னை எனக்கு அந்த அனுகிரகம் பண்ணிட்டோன்னா அவளுக்கு அது சிரிப்பாக இருக்குது, சாதாரண விளையாட்டாக இருக்குது. இப்போ நான் நான் யாருன்னா நினச்சேன் என்கிட்ட வந்து சாமின்ட்டு துக்கமாக என்ன சொன்னேன், நான் மனுஷன் பிடிங்கி விசிறி அடிச்சேன்னா பரவாயில்ல, என்னால் அந்த கெப்பாசிட்டி எனக்கு. ஆனால் அம்மா அடிக்கிறேன் அடிச்சோன்னே எனக்கு மொத்த கவனமும் அது மேலே திரும்பிடுச்சு. என்னடா இது மேலே அப்படின்னு சொல்ல அப்போ தான் அந்த ஒரு வரம் கொடுத்தேன். நான் கேட்கவே இல்லை, அவளே கொடுத்தா உன் ஒருவனுக்காக உலகையே ஆட்டி படைப்பேன்னு சொல்லிட்டு மாறிட்டேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் கேட்ட வரம் இல்லை, அவளே கொடுத்தா. ஏன்னா பிறருக்காக அழும் கண், அதனால தான் அந்த பிறருக்காக அழும் கருணை உள்ளவர்களுக்கே வெளிப்படுவாய் போட்டு போட்டு. அதுக்கப்புறம் திரும்ப அந்த மெஸ்ஸு கடகடன்னு ஓடி போய் அதே பேப்பர் எடுத்து அந்த ஃபோட்டோ கீட்டெல்லாம் எடுத்து பார்க்குறேன், துக்கமே வரல. ஏன் துக்கம் சுகம் துக்கம் ரெண்டுத்தையும் அனுபவிக்கிறது அந்த மனம். அந்த மனம் இல்லை, இப்போ காணாமல் போயிடுச்சு.
ஆஹா, அதுக்கப்புறம் தான் சித்தர்கள் இதிலெல்லாம் மனமற்ற ஞானின்றதும் இல்லையா, சி சித்தியெல்லாம் பெற்றாலும் சினம் இருக்க கற்றாலும் மனம் இருக்க கல்லார்க்கு வாயன் பராபரமே. மனம் இறந்துடணும், மனம் இருக்கக்கூடாது, அவன் தான் ஞானி. அதெல்லாம் அப்புறம் தான் படிக்கிறேன். எனக்கு தியரி படிச்சுட்டு ப்ராக்டிஸ்லாம் வந்ததே கிடையாது. எடுத்த உடனே அனுபவம் கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்த்தா பழைய இதில் அந்த அனுபவங்களுக்கு சாட்சி அங்கே இருக்கும். அது அதுதான் சொல்ல வரேன். அப்போது இவ்வளோ பெரிய நிலை. அதுக்கு பிறகு ஒரு இரண்டு இரண்டு பேர் இங்கே பெரிய தமக்கு யாரோ நாளைக்கு வரப்போகிறாங்க. அவங்களும் அதே மாதிரி என்னுடைய தந்தையாருடைய இறுதி சடங்கு கலந்து நான் போயிருந்தப்போ அப்போ மறுநாள் சொன்னாங்க, நான் வந்து இவ்வளோ கோபமாக இருந்தேன், இவ்வளோ படிச்சுட்டு எதுவும் சம்பாதிக்காமல் குடும்பத்தை இது பண்ணாமல் இந்த மாதிரி இருக்கிறானேன்னுட்டு. ஆனால் நேற்று பார்த்தேன், அப்பா செத்துட்ட அந்த கஷ்டமே எனக்கு தெரியவே இல்லை. திடீர்னு என்னமோ நான் சின்ன பத்து வயசு பொண்ணு மாதிரி எந்த கவலையும் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கிறேன், என்னால் ஒன்றும் நம்பவே முடியல. அப்போ தான் ஓஹோ ஒரு சாமியார் இருக்கவே அவரோட ப்ரெசன்ஸில் நம்மளுக்கு துக்கம் வர மாட்டேங்குது சொல்லிட்டு ஒரு வாரம் லீவ் போட்டு வந்து தங்கிட்டாங்க. ஒரு அது இருக்கும்போதே நம்ம இதெல்லாம் அனுபவிச்சிக்கலாம் சொல்லிட்டு நான் அந்த மாதிரி வந்துட்டேன். அதுமாரி இன்னொருத்தவங்களும் அங்கே நான் தவ வாழ்க்கையில் இருக்கும்போது பெரியம்மாவோட மருமகள் அவங்க தான் எனக்கு சுடு தண்ணியெல்லாம் கொண்டு வந்து குளிக்க கொள்ள எல்லாம். அப்புறம் அவங்களும் பெரியம்மா கிட்ட சொல்லிக்கிறாங்க, நான் சாமியாருக்கு வந்து எல்லா சாமியார் தான் சொல்லுவாங்க, பெரியம்மாவே என்ன அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. என்னப்பா அப்படின்னுவாங்க. அப்பா அம்மா யாருன்னா எதனா கஷ்டம்னா அப்பா கிட்ட சொல்லுமா அப்படின்னுவாங்க. அவங்கள அப்பான்னு கூப்பிடுவாங்க. அது சென்னையில் ஒரு நல்ல பழக்கம், அப்பான்னு கூப்பிட்ற பழக்கம். அப்போ வந்து அப்போ காவிலாம் போடவே இல்லை, அந்த தனிமையாக கொட்டாயில் இருப்பேன். எப்பயாச்சும் வெளியில் வருவேன் ஒரு வாரத்தில் ஒரு நாள். அப்போ டக்குன்னு வெந்நீர் போட்டுன்னு வந்து குளிக்கிறதுக்கு அங்கே பக்கெட் எடுத்து வைப்பாங்க. அப்புறம் குளிச்சுட்டு சும்மா ஒரு பத்து நிமிஷம் பேசி திரும்ப போயிடும். அப்போ அவங்க சொன்னாங்க, அந்த குளிக்கிறதுக்கு வெந்நீர் எடுத்துன்னு போய் வச்சேன் சாமியாருக்கு. அப்போ சாமியார் வந்தார். அப்போ பார்த்தா என் மனசுலேருந்து யாரோ எதையோ பிடுங்கி போட்ட மாதிரி இருந்தது அத்தை, மனசு உள்ள காலியாயிடுச்சு, இது எனக்கு ரொம்ப அதிசயமாக இருக்குதுன்ட்டு எங்கள் பெரியம்மா கிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் எங்கள் பெரியம்மா என்னப்பா இந்த மாதிரி சொல்லுது, அப்போது இருக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க, ரொம்ப துக்கமான சூழ்நிலை அவங்க சூழ்நிலை. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்து, நம்ம துர்க்கை எப்படி நம்ம மனசை பிடுங்கி போட்டாலோ அதை போல் நம்மக்கிட்ட நெருக்கமாக வரும்போது அவங்கள துக்கப்படாமல் பார்த்துக்குது. அது பிடுங்கி போட்டுட்டு காலியாக்கிடுது. அவங்க கஷ்டம் தீரவே இல்லை, அந்த கஷ்டம் அப்படியே தான் இருக்குது. ஆனால் எனக்கு அந்த வெந்நீர் அடிச்சு கொடுக்குறத அந்த தொண்டுலாம் அவங்க செஞ்சுன்னு இருக்குவே, ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ஆசீர்வாதமாக அது அவங்க மனுஷன் பிடுங்கி போட்டு காலி ஆகிடுச்சு. அவங்க அதிசயமாக சொல்லிக்கிறாங்க, என்னால் நம்பவே முடியல அத்தை, எனக்கு எந்த கஷ்டமுமே தெரியல, உள்ளே அப்படியே காலியாகுது, கஷ்டப்படுறதுக்கு மனுஷே இல்லை, இது அதிசயமாக இருக்குதுன்னு அவங்க சொல்லியிருந்தார். அது போல் அதுதான் அதை எழுதியிருக்கிறார். அணுகும் மற்றவர்க்கும் மனதை காலியாக ஆக்கி காட்டியவளே போற்றி. புரியுறதா? அதனால் இன்றைய தினம் அது நினைவில், ஏன்னா நாளையோடு முடிகிறது. நாளை ராமபிரான் பிறந்த நாள், ரொம்ப டைட்டாக இருக்கும், ரொம்ப விளக்கம்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் நினைவில் கொள்ளும் இந்த வசந்த நவராத்திரியில் நீங்கள் கற்றுக்கொள்கின்ற பாடம், அம்மை உண்மை இவ்வளவும் விளையாடுவாள் அவள் நினைத்தால். அதுக்கு ஒரு பெரிய மந்திரமோ யந்திரம் சக்கரம் ஜீபும்பாலாம் இல்லை. என்ன, அவள் இறங்கி பேசணும், அவள் இறங்கி விளையாடணும்னு சொன்னால் ஒரே தகுதி, பிறருக்காக அழு அழ வேண்டும். பிறர் கஷ்டத்தை பார்த்து நம் மன தானாக செயற்கை அழுவுறதில்லை, பிறர் மன கஷ்டத்தை பார்த்து மன அதிர்ச்சி அடைந்து தானாக யாருக்குன்னா அழுதுதுன்னா அந்த நொடி அம்மை வந்து இறங்கிடுவாள். வேறு எந்த இதுவுமே அதெல்லாம் இல்லை. அதில் நினைவில் கொள்ளுங்கள். இப்பொழுது ஆஞ்சநேயர் அடியனுக்கு சொல்லிக் கொடுத்த இரண்டு ராமநாம பஜனைகளை சொல்லிவிட்டு வசந்த நவராத்திரியின் எட்டாம் நாள் பூஜையை செய்யலாம்.